Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான் தோத்துட்டாங்க thirty two to twenty one Dabang டெல்லிட்ட. Chat, என்ன பண்ணுறது? ரைட், கொஞ்சம் லக்கு மிஸ்ன்னு தான் சொல்லணும். வெரி வெரி அன்லக்கி. ஏன்னா முப்பதாறு நிமிஷம் வரைக்கும் ஃபிஃப்டீன் செவன்டீன் ரெண்டு பாயிண்ட் தான் அவங்க லீடில் இருந்தாங்க. முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்தில் பாருங்கள், நம்ம தமிழ் தலைவாஸ் ஆறு தான் எடுத்தாங்க, அவங்க பாயிண்ட் தான் எடுத்தாங்க. Because of all out. முப்பத்தி மூணாவது நிமிஷத்தில் ஆல் அவுட் ஆகிட்டா ஆகிட்டோம். ரெண்டு வாட்டி அவங்க ஆல் அவுட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருந்தது. சூப்பர் ரெண்டு வாட்டி சூப்பர் டேக்கில் போய் அவுட் ஆகி ரிவைவ் ஆகி திருப்பி நவீன் வராரு, அஷிஷ் வராரு. இதே சில்லி சில்லி மிஸ்டேக்ஸ். மூணு பேர் இருக்கும்போது சூப்பர் டேக்கில் போய் ஏன் அவுட் ஆகுறீங்க? திரும்பியான வந்துருங்களேன், அங்கேருந்து ஒருத்தர் வரும்போது பிடிக்கலாம்ல. சூப்பர் டேக்கில் போய் லொட்டு லொட்டு டொடக்கு டொடக்கு டொடக்குன்னு போய் மாட்டிக்கணும். ரெண்டு வாட்டி மாட்டாங்க. ஒன்று மோயின் ஷஃபாகி, செகண்ட் டைம் எனக்கு தெரில யாருன்னு. அன்லக்கின்னு ஏன் சொன்னேன்னா, நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. பத்து நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தான் லீடு. அஞ்சு நிமிஷத்தில் ஃபோர் டூ, பத்து நிமிஷத்தில் சிக்ஸ் செவனு, ஆஃப் டயத்தில் டுவெல் டுவெல் ஈக்குவலுங்க. எந்த அளவுக்கு அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு பதிமூணு நிமிஷத்தில் அஞ்சு ரைடு எடுத்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது இவரால், ஆஷு மாலிக்கால. நம்பர் ஒன் ரைடர் அவங்களுக்கு. நீங்கள் நவீன் எக்ஸ்பிரஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டார். பட் அந்த அளவுக்கு அவரை குவைட்டாக வச்சு அஷு ஆஷு மாலிகா பெஞ்சில் உட்கார வச்சிருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஃபிஃப்டீன் செவன்டீன் ரெண்டு பாயிண்ட் தான் அவங்க லீடு. எடுத்தோடனே ஷஃபாலி இவர் மோயின் ஷஃபாய்க்கு போய் யோகேஷ் அவுட் பண்ணார். மேட்ச் ஸ்டார்ட் ஆகாம ஒன் ஜீரோ. அப்புறம் டிஃபென்ஸ் வந்து ஆஷு மாலிக் எடுத்தோடனே அவுட் பண்ணாங்க டூ ஜீரோ. அப்புறம் நவீன் வந்து ஷஃபாய்க்கு அவுட் பண்ணார் டூ ஒன். அப்புறம் நவீனை வந்து பஸ்ஸாமி அண்ட் குரூப் அவுட் பண்ணாங்க ஃபோர் டூ. விஷால் அவுட் ஆயிட்டார் டூ ஆர் டைல, திரும்ப டூ ஆர் டை ஃபோர் ஃபோர். ஷஃபாக்கி திருப்பி யோகேஷ் அவுட் பண்ணார். இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் நடந்தது. But as you go along, ஏன்னா க கடைசி நிமிஷத்தில் எப்படி ஒன்று ரெண்டு பாயிண்ட்ல விடுவோம். இந்த ஆல் அவுட் தான். ரெண்டு ஆல் அவுட் அவங்க மிஸ் பண்ண ரெண்டு வாட்டி மிஸ் பண்ணாங்க. அந்த இடத்துல ஆல் அவுட் நெக்கு நெக்கு போயிட்டு லோ ஸ்கோரிங் மேட்ச் தான். Eight eight nine nine ten ten thirteen thirteen இப்படி தானே போயிட்டு இருந்தது. ஆஃப் டைம்ல டுவெல் டுவெல். அந்த இடத்துல அவங்க எதிர மூணே மூணு பேர் தான் இருக்கும்போது எப்படியாவது இவங்க ஆல் அவுட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணணும். கோச் காரில் கூட என்ன சொன்னாலும் தெரியல, பிளான் பண்ணி தான் அவங்கள அவுட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் டேக்கில் மாட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்குது, ரெண்டு ரிவைவ் வேறு வந்துடும். சரி, நீங்கள் வேற அங்கே போயிட்டு பாயிண்டே இல்லையா திரும்பி வந்துருங்கிறேன். அங்கே எதிர ஒரு ஆள் வருவாரா, எல்லாம் சேர்ந்து போட்டு அமுக்குங்க. இருக்கிறதே மூணு டிஃபெண்டர் தான் அங்கே. You know pathetic, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா தான் விளையாண்டாங்க. I will not அவ்வளோ அவங்கள குறை சொல்ல முடியாது. Given the circumstance bad luck எந்த அளவுக்குன்னா, விஷால் சால் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ஆறு ஏழு நிமிஷத்தில் இன்ஜுரி ஆகி போயிட்டார் அவர். ஸோ what to two. இன்றைக்கும் மாசானமுத்து விளையாடல, தெரியல உடம்பு சரியில்லையா என்னன்னு. நரேந்திர ஆசிட்டி சப்ஸ்டியூட் இன்ஜுரி அண்ட் சப்ஸ்டிடியூட் சச்சின் வந்தார் ஏழாவது நிமிஷத்தில். ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு பாயிண்ட் எடுத்துட்டாருங்க டூ ஆர் டைல. காமெண்டேட்டருக்கு அவ்வளோ குஷி, ஃபர்ஸ்ட் டைம் டூ ஆர் டைல பாயிண்ட் எடுத்துட்டாருப்பா சச்சின். ஆஷு மாலிக் அவுட் ஆனார், பஸ்ஸாமி அவுட் பண்ணார் செவன் எயிட். திருப்பி ஆஷு மாலிக்கில் வந்து ஃபர்ஸ்ட் டுவெல் மினிட்ஸ்ல அஞ்சு ரைடு ஒன் பாயிண்ட்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு அவரை குவைட்டாக வச்சாங்கன்னு. திருப்பி உடனே அவுட் ஆயிட்டார் ஆஷு. Fourteen minute ten nine number, fifteen minute ten nine. Sachin வந்து அஷிஷ் அவுட் பண்ணாரு. மாறி மாறி போயிட்டுது நீயா நானானு. மோயின் ஷஃபாக்கி ஆல்சோ ஆஸ் அ டிஃபெண்டராக நவீன் ஒரு வாட்டி அவுட் பண்ணார் டுவெல் நைன். அப்புறம் சந்தீப் யோகேஷ் சௌரவ் வந்து அந்த மோயின் சூப்பர் டேக்கிளில் டுவெல் லெவன் ஸ்கோர் மாறுதாங்க தான். சூப்பர் டேக்கிள் பண்ணும்போது சந்தீப் யோகேஷ் சௌரவ்னு ஒருத்தர் மூணு பேர் சேர்ந்து மோயின் ஷஃபாக்கி அவுட் பண்ணாங்க.
அட்வான்ஸ் டேக்கிள் வேறு பண்ணார் திடீர்னு ஒருத்தர் வந்து, அதில் வேற சில்லி சச்சின் தான் டுவெல் டுவெல் அப்போ ஸ்கோர். அட்வான்ஸ் டேக்கிள் போய் பண்ணுறாரு, அவுட் ஆகிட்டு இப்போ போ எம்டி ரைடு போகிறாரு, அவரை போய் பிடிக்க போகிறேன் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் டுவெல் டுவெல் ஆகும்போது. கேம் சேஞ்சிங் மூமெண்ட்னா இதான் நவீன் எக்ஸ்பிரஸோட அந்த சூப்பர் ரைட் அவுட் பண்ணார். மோயின் பஸ்ஸாமி எல்லாம் நாலு பேர் அவுட் பண்ணாருங்க. சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி டூ ஆயிடுச்சு ஸ்கோர் சர்ன்னு. சிக்ஸ்டீன் எயிட்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி டூ. அதுக்கப்புறம் அடுத்த இதில் இன்னொருத்தர் அவுட் ஆனார், ஆல் அவுட் வர ஆகிட்டோம். ஸோ ஏழு பாயிண்ட் இன் ஒன் மினிட். அந்த நாலு பாயிண்ட் ரைடு நவீன் எடுத்ததாகட்டும், அடுத்த இதில் ஒரு சாரி சந்திரஜித் ஆல் அவுட் ஆனார் நினைக்கிறேன். ஆல் அவுட் ஆனதுனால அது ஒரு ஏழு point. Sixteen twenty two. Seventeen twenty five ஆயிடுச்சு முப்பத்தி மூணாவது நிமிஷத்தில். அந்த முப்பத்தி மூணாவது நிமிஷத்தில் எட்டு பாயிண்ட்டு சர்ன்னு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. நவீன் ஈஸியாக போய் போனஸ் பாயிண்ட் எடுத்துகிட்டு வர. எப்போ தான் கற்றுப்பாங்க தெரில நம்ம ஆளுங்களாம் போனஸ் பாயிண்ட் எடுக்கிறதுக்கு. ரேர்லி ஒன்றா ரெண்டு போனஸ் பாயிண்ட் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தீங்களா? தலைவாஸ் வந்து லீடு ஆப்போனண்ட்டை மூணு வாட்டி மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டி அப் அவங்கள ஆல் அவுட் பண்ணுறத. அதே தான் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா போயிட்டு, செகண்ட் ஹாஃபில் வந்து தப்பான நேரத்தில் ஆல் அவுட் ஆகுறது இது பண்ண. அபிஷேக் வர வந்தார் substitute thirty second minute. What can he do? By the time match was over. Vishal Chahal zero point, Chandranjith மூணு, மோயின் ஷஃபாகி எட்டு, நிதிஷ்குமார் கேப்டன் ஒன்று, ரோனக் ஜீரோ, அஷிஷ் ஒன்று, பஸ்தாமி மூணு, சப்ஸ்டியூட் வந்த சச்சின் மூணு, நிமான்ஷு ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்தார். அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் நவீன் எக்ஸ்பிரஸ் பதினோரு பாயிண்ட்டு, ஆஷு மாலிக் அஞ்சு, கௌரவ் செல்லர் ஆல்ரவுண்டர் ரெண்டு, யோகேஷ் நாலு, அஷிஷ் ஆல்ரவுண்டர் ஒன்று, சந்தீப் ரெண்டு, திருப்பி இன்னொரு அஷிஷ் அவர் ஒரு ஒரு பாயிண்ட் ஒன்றுமோ, மோஹித் ஒரு சப்ஸ்டியூட் வந்தாங்க. மொத்தத்தில் ரைட் பாயிண்ட் பார்த்தா நம்ம பன்னெண்டு, அவங்க பதினேழு. அவங்களுக்கு ஒரு சூப்பர் ரைட் ஒன்று, நமக்கு ஜீரோ. டேக்கிள் நம்ம ஏழு, அவங்க பன்னெண்டு. அவங்க ஒரு வாட்டி ஆல் அவுட் பண்ணலாம் ரெண்டு பாயிண்ட்டு. நமக்கு எங்கேருந்தோ ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடச்சிது, அது எப்படின்னு தெரியல. மொத்தத்தில் thirty two is to twenty one disappointing. நல்லா விளையாண்டாங்க இன்றைக்கி, கொஞ்சம் லக்கு. அந்த நவீன் எடுத்தது கூட கரெக்டாக வந்து வலிச்சு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்துருக்கலாம். ஒருத்தர் கை ரெண்டு பேர் ரெண்டு கை ரெண்டு பேர் ரெண்டு கால் போல நேராக போய் தொட்டார் அவர். And really played well Naveen. இவ்வளோக்கு இன்ஜுரியிலேருந்து வர்றாருங்க அவர். இன்ஜுரியிலேருந்து வந்து திருப்பி அடிப்படாமல் விளையாடணும்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அது துபாரானா வஜாயின்னு முதலே ஒரு வாட்டி சொன்னார், திரும்பி ஆகக்கூடாது எனக்கு இன்ஜுரின்னு. இருந்தாலும் டீமுக்காக அவர் மெனக்கெட்டு இது பண்ணார் இல்லையா? Hats off. எங்கே டேலண்ட் இருக்கோ நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். Naveen Express took the game away. அவரோட சூப்பர் ரைட், அந்த நாலு பாயிண்ட் ரைட் மேட்ச் டக்குன்னு மாதிரி. நம்ம நாலு பாயிண்ட் ரைடே இல்லையே, திருப்பி டூஆர் டைல போய் மிஸ் பண்ணுறோம், போனஸ் எடுக்கிறது இல்லை, சூப்பர் டேக்கில் போய் மாட்டிக்கிறோம். அண்ட் சூப்பர் டேக்கில் இருக்கும்போது முடியலையா திரும்பி வந்துட்டு எம்டி ரைடுங்கிற. எம்டி ரைடு ஒன்று நமக்கு புதுசு இல்லையா, ஸ்டார்டிங்லேருந்து எம்டி ரைட்டு தானே. சூப்பர் டேக்கில் மாட்டுறதுனால என்ன வந்து ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது அவங்களுக்கு, ரிவைவர் ஆகிடுது. டக்கு டக்குன்னு ரிவைவ் நவீன் வந்துடுறாரு. இது நல்ல வேளை அஷு மலிக் வெளில தான் இல்லைன்னா ஐம்பது அடிச்சிருப்பாங்க பாருங்க score. Ashu Malik most of the time வெளில தான் உட்காந்தாரு. ரேர் ஃபெயிலியர் இன்னைக்கு. கடைசியில் இந்த நவீன் பாயிண்ட் எடுத்ததுக்கப்புறம் அவருக்கும் ஜோஷ் வந்து ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்தார், அஞ்சு பாயிண்ட் இல்லைன்னா ஒரு பாயிண்ட் தான் இருந்தார் பதினெட்டு இருபது நிமிஷம் வரைக்கும். பட் எனிவே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பல இந்த டீமில். They try their level best. ஏகப்பட்ட இன்ஜுரி வந்து என்ன பண்ணுறது? விஷால் சால் இன்ஜுரி ஆகிட்டார் இன்னைக்கு, நரேந்திர இன்ஜுரி, ஸ்டார்டிங்லேருந்து சாகர் இன்ஜுரி, மாசா நமக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க. யாரை வச்சு தான் விளையாடுறது இப்போது நீங்களே சொல்லுங்கள். I don't know what to do, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அண்ட் ப்ளீக்காக தான் ஆகிட்டு இருக்கு சான்சஸ்.
I don't know. இன்னும் எவ்வளோ ஏழு மேட்ச் இருக்கா பார்ப்போம், போக போவோன்னு. இப்போதைக்கு நான் இதை அப்லோட் பண் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் முப்ப மோ தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸில் நம்ம ஆறு பாயிண்ட், அவங்க பதினஞ்சு பாயிண்ட் அங்கே தான் போயிடுச்சு, மாயிடுச்சு. இன்ஃபேக்ட் இந்த நவீனோட super raid, well played Naveen Express. And அவ்வளோதான். உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுப்பு பார்த்தா like, comment, share, subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.